தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சராக பொறுப்பேற்ற பின்னர் நான் பங்கேற்கின்ற முதல் நிகழ்ச்சியே நம்முடைய மகளிர் குழுக்களுக்கான சகோதரிகளை உங்களையெல்லாம் கௌரவிக்கின்ற நிகழ்ச்சியாக தானாகவே அமைந்துள்ளது. தமிழ்நாட்டுடைய துணை முதலமைச்சர் எனும் மாபெரும் பொறுப்பை ஏற்ற பின்பு என்னுடைய தாய்கள், என்னுடைய சகோதரிகள் உங்களையெல்லாம் சந்திக்க வந்திருக்கின்றேன். அதில் குறிப்பாக நம்முடைய திராவிட மாடல் அரசு பொறுப்புக்கு வந்த கடந்த 3 ஆண்டுகளில் மட்டும் 14,91,985 உறுப்பினர்களை கொண்ட 1,25,750 புதிய மகளிர் சுய உதவிக் குழுக்களை உருவாக்கி இருக்கின்றோம். ஒவ்வொரு குடும்பத்திலும் பெண்கள் உழைக்கிறாங்க, குடும்பத்தை பராமரிக்கிறாங்க. ஆனா அவருடைய உழைப்புக்கென்று ஒரு அங்கீகாரம் இருந்ததில்லை. ஆனால் ஒரு ஒரு குடும்பம் சிறந்து விளங்குவதற்கு பெண்கள் தான் முதுகெலும்பா இருக்கிறீங்க. பெண்களுடைய இந்த உழைப்பை அங்கீகரித்து கலைஞர் மகளிர் உரிமை திட்டத்தின் மூலம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மாதம் 1000 ரூபாய் வழங்குவதற்கு உத்தரவிட்டாங்க. இந்த ஓராண்டில் மட்டும் மாதம் மாதம் 1,16,00,000 மகளிருக்கு மாதம் 1000 ரூபாய் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தின் கீழ் வழங்கப்பட்டிருக்கு. இந்தியாவிலேயே மகளிர் மேம்பாட்டிற்கு எடுத்துக்காட்டான மாநிலமாக நம்முடைய தமிழ்நாடு திகழ்கிறது என்றால் அதற்கு உங்கள் அனைவரையும் நான் பாராட்ட வேண்டும். இந்த ஆண்டுக்கான விருதினை பெறுகின்ற அந்த குழுக்களை சேர்ந்த சகோதரிகளுக்கும் வங்கிக் கடன் வழங்கிய வங்கியாளர்களுக்கும் எனது பாராட்டினையும் வாழ்த்தையும் தெரிவித்து இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.